பொம்மை சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம சித்தார்த்துலேருந்து எல்லாரும் வீட்டில் தான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது நம்ம சாவித்திரி கேங்குக்கு. அவங்க வந்து யோசிக்கிறாங்க, அச்சோச்சோ ராணி என்ன நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்கா, இது ஏதாவது பெரிய பிரச்சனையாயிடுமோ அப்படின்னு சொல்லும்போது ராணிக்கு இவங்களை பார்த்தா சந்தேகமாக தான் இருக்குது. என்னடா அது இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, காலையிலேயே வந்து இவங்க எல்லாம் கூட்டம் போட்டு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க, இந்த குடும்பத்தை பழிவாங்க எதுவும் வந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோங்கிற மாதிரி தான் ராணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல லாரா கிட்டே போய் ஹெல்ப் வந்து கேளுன்னொன்னே லாராவை பார்க்குறதுக்கு குடு குடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம தமன்னாவும் ரகுவரனும் உள்ளே போனோன்னே அவங்க நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அவனோட துணியை தான் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக அவன் எங்கே இருந்தாலும் அவனை பத்திரமா அனுப்பிச்சி வச்சுருவேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எனக்கு எதாவது வேலை ஏதாவது சொல்லணுன்னா சொல்லிட்டு போங்க, அதையும் வரத்துக்குள்ளே முடிச்சு வச்சிடுறேன். ராணி வந்து குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கா, நீங்கள் பத்திரமா ராணியை பார்த்துக்கங்கன்னொன்னே சரி நீங்கள் வரப்போ ஒரு நல்ல நியூஸ் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. கீழே வந்து நம்ம ராணியை வந்து பார்க்குறாங்க. சித்தார்த்த ராணியை லைட்டாக இடிச்சுக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து சித்தார்த் வந்து ராணியை வந்து பிடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு, ஏன் இப்படி பாட்டமாக ஓடி வர? நான் வந்து ஒரு முக்கியமான ஒருத்தருக்கு வந்து ஜூஸ் போடலாம் தான் கிச்சனுக்கு போகிறேன், உனக்கு தான் உங்கள் அப்பாவை கண்டாலே ஆகாதுல்ல, நான் பார்த்துக்கிறேன்யா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே சித்தார்த்துக்கு வந்து ஃபோன் வந்துடுது. நான் வந்து வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து பேசினோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கிச்சனில் வந்து குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கணும், அப்போ தான் வந்து பாப்பாவுக்கு ரொம்ப நல்லதான் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்து போகிறாங்க நம்ம ராணி. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு உலக்கு மாதிரி இருக்குது, ஏதோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து அடிக்கிறதுக்கு சின்ன வந்து கை உலக்கு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற ஜாமானை வந்து எடுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து அதை தள்ளி விட்டாங்க. இது நம்ம ராணி மேலே படுற மாதிரி இருக்குது. சித்தார்த் வேகமாக ஓடி வந்து அதை பிடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல அதில் இருக்கிற ஏதோ தூசி வந்து ராணி மேலே பட்டுறது போல இருக்குது. கண்ணை வந்து அப்படியே உறுத்திக்கிட்டே இருக்குது அந்த இடத்துல நம்ம ராணிக்கு. இதுக்கு தான் நான் உன்னை மாதிரி வேலையெல்லாம் பார்க்காத பார்க்காதன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற, என்னையா பண்ணுறது, இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் வேறு வேறு நடந்துக்கிட்டு இருக்கு, நான் என்ன சொல்கிறது எனக்கே ஒன்றும் புரியல, கொஞ்சம் அமைதியாக இருக்கலான்னு பார்த்தா என்னாலேயும் முடிய மாட்டேங்குது, எனக்கு எல்லா வேலையும் செய்யணும்னு தான் ஆசையாக இருக்குது, எதுக்காக நீ கிச்சனுக்கு வந்தேன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதான் சொன்னேன்ல, உன் அப்பாவுக்கு தான் ஜூஸ் போடணும், அதுக்காக தான் நான் கிச்சனுக்கே வந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, என்னால் போட முடியாத அளவு சுச்சுவேஷன் ஆகிடுது, அவருக்கு தானே ஜூஸ் போடணும், நீ கேஷுவலாக வந்து உட்காரு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு அப்படியே வந்து கண்ணை வந்து உறுத்திக்கிட்டே இருக்கு போல இருக்குது. நான் தான் இருக்கேன்ல, அதெல்லாம் ஒன்று வேணாம், நான் வந்து தண்ணியால் அலம்பிக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து ரொமான்டிக்காக வந்து பார்த்துக்கிட்டு அப்படியே கண்ணை வந்து ஊதிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்கன்னு சொன்னோன்னே அப்படியே கீழே இறங்கி வராங்க சாவித்ரி, மனோ, தமனா, ரகுவரன். நம்ம வந்து மாட்டிக்காமல் ராணிக்கு நம்ம மேலே சந்தேகம் வராமல் நம்ம இங்கேருந்து போகணுன்னு சொன்னோன்னே அப்படியே போயிட்டே இருக்காங்க.
ஜூஸை ரெடி பண்ணி நானே வந்து அப்பா கொடுத்துறேன்னு சொல்லிட்டு ஜூஸை வந்து அரைச்சிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து நம்ம தமனா கேங்கை பார்த்தோன்னா சந்தேகம் வருது. இவங்க நாலு பேரும் ஒரே இடத்துக்கு போகிறாங்கன்னா நிச்சயம் வந்து பிரச்சனை மூட்டையாக தான் இருக்கும்னு சொல்லி பின்னாடியே அவங்க பின்னாடி போகிறாங்க. காரில் வந்து ஏறுறப்ப தமனா வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. ஐயோ இவ வேற கூப்பிட்டுட்டா, அத்தா தயவு செஞ்சு எந்த உண்மையும் சொல்லாமல் இருங்க, ஃபோனில் வளர்ன மாதிரிலாம் இங்கெல்லாம் வளராதீங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமனா இவ வேணும் தான் நம்மளை வம்பிழுக்கிறா, இன்னும் பத்து நிமிஷம் தாம்மா இருக்குது, அதுக்குள்ளே நம்ம அங்கே போகலன்னா மிகப்பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல வந்து தமனா வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. என்ன ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி போகிற நேரம் பார்த்து கூப்பிட்ற? தாத்தா வந்து முக்கியமான கணக்கு வழக்கு டீட்டெயிலாம் உன்கிட்ட வந்து கேட்டா, நீங்கள் கணக்கெல்லாம் தெளிவாக தானே வச்சுருக்கீங்க, உடனே காட்டுங்கன்னு சொன்னால் பார்த்தியா எந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படியெல்லாம் நமக்கு ஆப்பு வைக்கிறான்னு பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இப்போல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் சொல்ல முடியாது, நாங்கள் முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறேன், அப்புறம் வந்ததுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் சொல்கிறோங்கிற மாதிரி தான் சாவித்திரி வந்து சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. இருப்பினும் உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு இன்னும் அவ்வளோ நல்லவங்க மாதிரி தெரியலையே, அப்படி என்ன அர்ஜென்ட்டு, கணக்கு வழக்கு வந்து சீக்கிரம் வந்து சப்மிட் பண்ணணும், இல்லைனா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. நாங்கள் முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறோமா, இப்போதைக்கு நான்லாம் எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லிட்டு அங்கேருந்து குடுக்குன்னு வந்து நாலு பேரும் வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. லாராக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம தமனா. நீங்கள் உங்களோட ஒரிஜினல் கெட்டப்புக்கு வந்து போயிட்டு ராணியை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருங்கன்னொன்னே அவங்க சின்னதாக வந்து உட்காந்துக்கிட்டு டான்ஸ் மாதிரி எதுவும் பண்ணுறாங்க. அந்த ஷேப்புக்கு வந்து அவங்க மாறிடுறாங்க அந்த இடத்துல. அவங்க உருவத்துக்கு ஒரு பக்கம் வந்து அப்படியே நெளிஞ்சிக்கிட்டே வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம லாரா போயிட்டுருக்கிறப்ப ராணியை வந்து பார்க்குறாங்க. ராணி வந்து முதல்ல தாத்தாவோட ரூமுக்கு வந்து போகிறாங்க. அதாவது பத்மநாபன் ரூம் வாசல்லேருந்து பார்க்குறாங்க. சித்தார்த் வந்து ஜூஸ் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சிருக்க வேண்டிய இப்போல்லாம் வந்து எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் கெட்டவனாக இருந்துட்டு இப்போ கடைசி காலத்தில் வந்து நல்லவனாக மட்டும் நடித்தா போதுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த் வந்து பத்மநாபன்ட்ட, நானும் உனக்கு பண்ண பாவத்தினால தான்ப்பா நான் இப்படியெல்லாம் வேதனையோடு இருக்கேன், என்னை மன்னிச்சிரு சித்தார்த்துங்கிற மாதிரி அன்பா பாசமாக இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ராணி இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. லாரா வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. சரி வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வந்து இது மாதிரி பண்ணலான் இருக்கிறப்ப நம்ம எதுக்கு இங்கே இருக்கணும், நம்ம இங்கே இருக்க வேணாம்னு சொல்கிறோம், டக்குன்னு நவுன் தர்றாங்க. அந்த இடத்துல வந்து லாரா வந்து டைல்ஸில் தான் வந்து மோதிக்கிட்டாங்க போல இருக்குது. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம சாமி ரூமில் வந்து விளக்கு வந்து அணைஞ்சு அணைஞ்சு எரியுது. அந்த இடத்துல அந்த ஏற்றி வச்ச தீபம் அதனால் டக்குன்னு வந்து சாமி ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. லாராவால் சாமி ரூம்குள்ளே வந்து போக முடியல. அப்படியே வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சிவலிங்கத்தோட சக்தினால் அப்படியே அந்த கட்டி இழுத்து தூக்கி வந்து வீசி எடு எறிகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாமியோட சக்தினால் லாரா வந்து தள்ளி தள்ளி வந்து பொத்து பொத்துன்னு விழுகுறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவங்க விளக்கில் திரியை மட்டும் லைட்டாக வந்து மேலே தூக்கி விட்டு விளக்கு நல்லா பிரகாசமாக எரியிற வரைக்கும் போராடுறாங்க. எரிஞ்சோன்னே அப்படியே வந்து சாமி ரூம் விட்டு வெளில வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து லாராவுக்கு வந்து அங்கே தான் நிற்கிறாங்க. ஆனால் என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரில.
தள்ளு வண்டியில் அப்படியே வீல் சேரில் உட்கார வச்சு நம்ம பத்மநாபனை ஹாலில் வந்து உட்கார வச்சுருக்காங்க. காத்தாடா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பத்மநாபன் வந்து பார்த்துட்றாங்க அந்த இடத்துல லாராவை. லாராவை பார்த்தோன்னு வந்து சரி தாடிக்காரனே வந்து அவங்க அப்பா வந்து அன்பாக பாசமாக வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம எதுக்கு சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. லாரா வந்து மாடிப்படியில் அப்படியே வந்து மெல்ல மெல்ல ஏறிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராணியை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இதை பத்மநாபன் பார்த்துட்டு சவுண்டு கொடுக்குறாங்க. சித்தார்த் வந்து ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஏதோ ஒன்று சவுண்டு கேட்குது. எதுக்காக அப்பா சவுண்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லி இப்படி திரும்பி பார்த்தா ராணிக்கு பக்கத்தில் அந்த நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற இதை பார்த்தோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க நம்ம சித்தார்த்து. வேறு லெவல் லஞ்சுனே சொல்லலாம். ஒரு பக்கம் நம்ம ராணி வந்து திரும்பி நின்று அப்படியே ஏறி போய்கிட்டு இருக்காங்க. நம்ம லாரா வந்து அப்படியே வந்து மாடிப்படியோட சென்டரில் வந்து நிற்கிறாங்க. இது நம்ம சித்தார்த் வந்து பார்த்துட்டாங்க. நம்ம லாராவை ராணியை காப்பாற்றிடுவாங்க. ஆனால் இதில் ஒரு சின்னதாக ஒரு ட்விஸ்ட் இருக்குது. சித்தார்த் வந்து எப்படி வந்து ராணியை காப்பாற்ற போகிறாங்கங்கிற ஒரு ட்விஸ்ட்டு. எப்படி இது வீட்டுக்குள்ளே வந்திருக்கும், இது எல்லாம் தமன்னாவோட சதி திட்டமாக இருக்குமா? தமன்னா வேற இங்கே இல்லை, ஏ சொல்லி வச்சபடி சாவித்திரி கேங்லேருந்து இங்கே யாருமே இல்லை, அவங்க தான் இது மாதிரி பண்ணிட்டு போயிருக்கணுங்கிற மாதிரி யோசிக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. நம்ம சித்தார்த்து வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.